இழப்பவர்களால் மட்டுமே கிறிஸ்தவர்களாக இருக்க முடியும். இழந்தவர்கள் மட்டுமே கிறிஸ்துவை பின்பற்ற முடியும். இறையேசுவில் எனதருமை இறை சொந்தங்களை, இழக்க நீங்கள் தயாரா? மணப்பாட்டை சார்ந்த ஒரு குருவானவர் தற்போது ஆலந்தலை பங்குச்சாமி. யாருன்னு தெரியுமா? யாரு? அருட்தந்தை சில்வஸ்டர். அவங்க வீட்டில் எத்தனை பேர் தெரியுமா? எத்தனை பேர் தெரிந்து கொள்ளுங்கள். ஆலந்தலை தற்போதைய பங்குச்சாமி அருட்பணி சில்வஸ்டர் தந்தை அவர்கள் வீட்டில் ஒரே மகன். சரியா? அவர்களுடைய அன்னையிடம் ஒரு முறை நான் கேட்டேன், அம்மா ஒரு புள்ள தானே, ஒரு பிள்ளையுமா சாமியாருக்கு விட்டுட்டீங்க என்று கேட்ட பொழுது தன் அந்த அன்னையின் பதில் இவ்வாறாக இருந்தது: இறைவன் கொடுத்ததை இறைவனே விருப்பம் கொண்டதால் நான் என் மகனை இறை வாழ்க்கைக்காக இறை அழைத்தலை மதித்து அதற்காக என் மகனை இழந்தேன். ஆனால் இன்ன வரைக்கும் அவங்க அம்மாவை பார்த்தீங்கன்னா நல்ல ஆரோக்கியமாக இறைவனுக்காக அந்த மகனை இழந்ததால் இறைவன் பாதுகாத்து வழிநடத்தி வருகின்றார் அந்த அம்மாவை. ஆம் அன்பின் சொந்தங்களே, இன்றைய இறைவார்த்தையில் என்னை நற்செய்தியில் கேட்டீர்கள் என்றால் இறைவனை பின்பற்றக்கூடிய இரண்டு மதிப்பீடுகளை கூறுகிறார். ஒன்று, இறைவனை பின்பற்ற வேண்டும் என்றால் இரண்டு காரியங்களை நாம் இழக்க வேண்டியது இருக்கும். ஒன்று உலகப்பற்று, இரண்டாவது உறவு பற்று. உலகத்தில் உள்ள ஆசா பாசங்கள், பணம், பதவி, புகழ் யாவற்றையும் நாம் இழக்க தயாராக இருக்க வேண்டும். இரண்டாவது உறவுகளை இழக்க தயாராக இருக்க வேண்டும். நீங்கள் உங்கள் பிள்ளைகளை திருச்சபைக்காக, இந்த நாட்டிற்காக, இந்த சமூகத்திற்காக இழக்க தயாராக இருக்கிறீர்களா? இன்று நம் ஊரில் ஏழு குருக்களே உள்ளார்கள். பெற்றோர்களை, உங்கள் பிள்ளைகளை நீங்கள் சமூகத்திற்கோ திருச்சபைக்கோ இழக்க தயாராக இருக்கின்றோமா என்று சிந்திப்போம். ஆமென்.